வணக்கம். முகத்தில் வந்துட்டு நம்ம மூக்கை சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டா நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா white heads, black heads problem வந்துடும். இது வந்து அதிகமாக எண்ணெய் உணவுகளை எடுத்துக்கிறவங்களுக்கும் எண்ணெய் பசை சருமம் இருக்கிறவங்களுக்கும் பிளாக் ஹெட்ஸ் வந்து ஜாஸ்தி வரும். நார்மல் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை கம்மி தான். இது வந்து முகம் வந்து நல்லா அழகாக இருந்து இந்த மூக்கில் வந்து பிளாக் ஹெட்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி முகமே வந்துட்டு அசிங்கமாக இருக்கும். ஒரு மாதிரி ரொம்ப நாளாக இருக்கிற பிளாக் ஹெட்ஸுக்கு வந்து ரொம்ப சரியான சிகிச்சைன்னு பார்த்தா ஆவி பிடிக்கிறது தான். வீட்டிலையே வந்து ஃபேஷியலுக்கு செய்கிற மாதிரி எண்ணெய் பசை இருக்கிற நல்ல ஃபேஸ் மசாஜ் க்ரீமை மூக்குக்கு நல்லா தடவிட்டு மசாஜ் செய்யணும். மசாஜ்னால் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸாவதும் கண்டினியூவாக செய்யணும். மூக்கில் வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்கிறவங்க விரல்களால் வந்து மூக்கோட பக்கவாட்லேயும் நுனியிலையும் அதிக நேரம் மசாஜ் செய்யணும். அப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொதித்த தண்ணீரை ஊற்றி நல்லா வேக்கிற வரைக்கும் ஆவி பிடிக்கணும். அந்த தண்ணீரில் வந்துட்டு நம்ம எலுமிச்சம் பழத்தோல், வேப்பிலை இல்லை லாவெண்டர் ஆயில் என்ன நம்மளுக்கு கிடைக்குதோ அதை வந்து அந்த தண்ணீரில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு வெளிச்சமான இடத்துல இருந்து கண்ணாடியை பார்த்து பிளாக் ஹெட்ஸ் இருக்கிற இடங்கள்ல பிளாக் ஹெட் ரிமூவரால், அந்த ரிமூவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் கிட்டில் கிடைக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு தனியாக கூட ஷாப்பில் கேட்டோம்னா வாங்கிக்கலாம். அது இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற ஸ்பூன், நம்ம சாப்பிட்ற ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா, அதோட அந்த காம்பு பகுதியை வச்சு மெதுவாக அழுத்தணும். வெளியே வந்துட்டு அது வேரோடு வந்துடும். பிளாக் ஹெட்ஸை வந்துட்டு டிஷ்யூவால் தொடச்சி எடுத்துடலாம். இப்படியே மூக்கில் இருக்கிற பிளாக் அண்ட் ஒயிட் ஹெட்ஸ் வந்துட்டு முழுவதுமாக நம்ம நீக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து குளிர்ந்த நீரால் மூக்கில் வந்து நல்லா கழுவிக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்கு முன்னாடி முகத்துக்கு ஸ்க்ரப் போடலாம். எப்போவுமே ஆவி பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா ஸ்க்ரப்பிங் வந்துட்டு பண்ணக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த டைம் வந்து ஸ்க்ரப் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது நல்லதில்லை. ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு சுகர், கோதுமை ரவை இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் வந்து தேன் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிற அந்த பிளாக் ஹெட்ஸ் ரிமூவர் வந்து ரொம்ப நாளாக இருக்கிற பிளாக் ஹெட்ஸ் வந்து முழுவதுமே எடுக்காது. ஏன்னா நாள்பட்ட பிளாக் ஹெட்ஸ் வந்துட்டு ரொம்பவுமே அழுத்தமாக இருக்கும். எளிதாக வந்து அந்த ஸ்ட்ரைப்ஸ் மூலமாக நம்ம எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், வழக்கமாக வாரத்துக்கு ஒரு முறை ஸ்க்ரப் பண்ணும்போது மூக்கு பகுதியில் பக்கவாட்டில் நல்லா மசாஜ் பண்ணணும். இந்த நல்லா நம்ம வந்து மூக்குக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி மசாஜ் பண்ணாவே இந்த ப்ராப்ளம் வந்துட்டு வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குளிக்கும் போதும் கூட நம்ம வந்து நகங்களால் சுரண்டி வடுக்களை ஏற்படுத்திக்காமல் மூக்கோட இரண்டு பக்கங்கள்லையுமே என்ன பண்ணணும்னா, சோப் மூக்கு மேலே பொதுவாகவே சோப்பு இல்லைன்னா நம்ம என்ன குளியலுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதை போட்டுட்டு ஒரு நிமிஷம் அதை விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஒரு 5 மினிட்ஸ் போல் நம்ம ரெகுலராக குளிக்கும்போது ஜஸ்ட்டு அந்த மூக்கை சுற்றி நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணாவே போதும். இந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்துட்டு வரவே செய்யாது. உங்களுக்கு ரெகுலராக செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைனா வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் problem வந்துட்டு நம்மளுக்கு க்யூர் ஆகிடும். Thank you.